திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நன்னாளிலே அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியின் 98வது திருப்பாடல் சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கங்கள் பார்க்கலாம். தை வந்து நின் அடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்து தீயும் தலை வந்த ஆறும் கரந்தெங்கே மெய் வந்த நெஞ்சினல்லால் ஒரு காலம் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே என்று அற்புதமாக பாடி அருளி செய்திருக்கின்றார் நம் அபிராமி பட்டர். இந்த பாடல்ல நம்ம சிவம், முதல்ல நம்ம சிவத்தை பத்தி சொல்லிட்டு அப்புறம் சக்தியை பற்றி குறிப்பிடுகின்றார். சிவம் வேறு சக்தி வேறு அல்ல, சிவமும் சக்தியும் ஒன்றுதான். சிவமே தன்னுடைய கருணையே தான் சக்தி எனும் திருமேனி தாங்கி அருள்வாளிப்பதே உயிர்கள் உய்வடைய வேண்டும் என்பதற்காக. அப்படி அந்த வகையிலே ஊடல் கொள்ளும் போது எப்படி உயிர்கள் வாழ வேண்டும். நம் வாழ்க்கை என்பது களவொழுக்கம் கற்பொழுக்கம் என்று இரண்டு சொல்வார்கள். அந்த கற்பொழுக்கத்துல எப்படி வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ்ந்து உய்ய வேண்டும் என்பதை நமக்காகவே இறைவன் புரிந்த திருவிளையாடலில் ஒன்றுதான் இது. இது அபிராமி பட்டர் நமக்காக பாடி அருளி செய்திருக்கின்றார். நாமெல்லாம் இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்காக முதலிலே ஆரம்பிக்கிறார் பாருங்க. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு, சங்கரர் என்று நம் சிவபெருமானை குறிப்பிடுகின்றார். எப்போதும் இன்பத்தையே தரக்கூடிய பேரருளாளன் நம் சிவபெருமான் அல்லவா. அன்னைக்கு நம் சிவம் மேல கோபம், அதனால அந்த கோபத்தை தணிப்பதற்காக சாமி வர்றாராம். வந்து தை வந்து நின்னடி தாமரை அப்படின்னு சொல்றார். தை வந்து என்றால் வருடிய தழுவிய என்ற ஒரு பொருள், பூ மலர்கள் எல்லாம் தொடுத்த அந்த பூச்செண்டு போல என்ற ஒரு பொருள். இங்க அன்னைக்கிட்ட வந்து அவள் கையை வருடுகிறாராம். அவளுடைய தாமரை மலர் போன்ற அந்த திருவடியை தன்னுடைய செஞ்சடையில் வைத்துக் கொள்கின்றாராம். இதை முன்னமே நாம் சிந்தித்து இருக்கின்றோம். திங்கட் பசுவின் மணனாரும் சீரடி என்று இல்லையா. அப்படிப்பட்ட என்ன சிவபெருமான ஏன் அப்படி சொல்கின்றார் என்றால் அடுத்த வரியில நமக்கு நன்றாக புரியும். அடுத்து சொல்றார் பாருங்க, கை வந்த தீயும், சிவபெருமான் கையில் தீச்சுடர் உண்டு. அந்த தீ எப்படி வந்தது? ஆரம்பத்திலேயே பெருமான் கிட்ட இருக்கிறதா என்றால் கிடையாது. தார்காவனத்து முனிவர்கள் சிவபெருமான் மேல் கோபம் கொண்டு ஏவி விட்ட அந்த தீ, அந்த தீயை தீப்பந்தாக தன்னுடைய கையில் ஏந்தி கொண்ட பேரருளாளன், பேர் ஆற்றல் பொருந்தியவன் நம் சிவம் இல்லையா. அப்படிப்பட்ட பேராற்றல் புரிந்த பெருமான் இங்கே அன்னையின் திருவடியை வருடி தன்னுடைய செஞ்சடையில் வைத்துக் கொள்கின்றாராம்.
அடுத்து சொல்றார் பாருங்க, தலை வந்த ஆறும் கரந்தெங்கே. சிவபெருமானாலே கையில நமக்கு என்ன இருக்கும்? அவர் கையில அந்த தீ இருக்கும், அப்புறம் வந்து தலையில வந்து கங்கை இருக்கும். அப்படிப்பட்ட நம் பேரருளாளன் பேராற்றல் புரிந்த பெருமான் சிவபெருமான் கிட்ட அந்த ஆறு எங்க கங்கை என்பது அந்த ஆணவத்தின் மூதாதையர்கள் அந்த முக்தி நிலையை அடைய வேண்டும், அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக கங்கை பூலோகத்துக்கு வர வேண்டும் என்று பகீரத முனிவர் வேண்டுதல் கிணங்க அந்த வந்த கங்கையின், அப்படி எப்படி வந்த கங்கை? ஆணவத்தோடு வந்தாள் இல்லையா? அந்த ஆணவத்தை அடக்கி ஒடுக்கி தன்னுடைய செஞ்சடையில் சூடிக்கொண்டவர் நம் சிவபெருமான். அப்படியெல்லாம் பேராற்றல் புரிந்து அதை அடக்கி ஒடுக்கி வல்வர், அதாவது ஆணவத்தை அடக்கி ஒடுக்கி ஆள வல்லவர் சிவபெருமான் ஒருவரே என்ற கருத்தை பதிவு செய்து, அப்படிப்பட்ட சிவமே சக்தியிடம் அவளுடைய கோபத்தை தணிப்பதற்காக அவர் ஊடல் புரியும் போது கையை வருடுகிறாராம். அவர் தாமரை போன்ற அந்த மென்மையான திருவடியை தன்னுடைய செஞ்சடையில் வைத்துக் கொள்கின்றாராம். இப்படி குறிப்பிடுவது எதற்காக? அதாவது இப்ப இல்லறம் இதில் வாழும்போது நானே பெரியவன், நான் எனது என்ற அகங்காரம் கணவனுக்கோ மனைவிக்கோ இருக்கக்கூடாது என்பதை பதிவு செய்கின்றார். இதை உணர்த்துவதற்காகத்தான் பெருமான் புரிந்த திருவிளையாடல்கள் இதெல்லாம் நம்ம புராணங்கள் எல்லாம் சங்க இலக்கியங்கள் எல்லாம் படிக்கின்றோம் இல்லையா? அதாவது இப்போ எப்படிப்பட்ட பெரிய பெரிய வீரனாகவோ செல்வ வளம் புரிந்ததா இருந்தாலும் மனைவி கிட்ட அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். அதே போலவே மனைவியும் கணவியுடன் நானே பெரியவள், எல்லாம் உன்னை விட நானே பெரியவள் என்ற நான் எனது என்ற அகங்காரம் அங்க இருக்கக்கூடாது. இருந்தால் இல்லறம் நல்லறமாக இருக்காது. அதான் வாழும் இந்த உலகில நம்ம வீடு என்று சொல்கிறோம். வீடு என்றால் அதற்கு இன்னொரு பேர் என்ன? முக்தி. அப்ப அந்த வாழும் போதே கணவன் மனைவியாக அன்பொத்த தம்பதியர்களாக வாழ்ந்து அப்படி அறத்தின் வழியில் இருக்கும்போது ஒரு கையில இல்லறம், இன்னொரு கையில நம்ம சிவத்தையும் பிடிக்கும் போது நமக்கு முக்தி என்ற அந்த பேரின்ப நிலை கிடைக்கும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த உலகில நாம் வாழும் வீட்டை வீடு என்று நமக்கு ஆண்டவர்கள் குறிப்பிட்டார்கள். இப்படியெல்லாம் கற்பு ஒழுக்கத்துல வாழணும், நானே பெரியவன் நானே பெரியவன் என்று கணவன் மனைவி இருவருமே சண்டை பிடித்து கொண்டால் அங்க இல்லறம் நல்லறமாக இருக்காது இல்லையா? கலியுலகத்தில் இப்போ அதை நாம் பார்க்கின்றோம். அந்த ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். அப்படி அந்த நிலையை காட்டி அருள் புரிந்தவர். இப்படியெல்லாம் வாழ வேண்டும். சிவமே அனைத்திற்கும் முதலானவர். இருந்தாலும் உயிர்கள் இப்படியெல்லாம் அந்த அறத்தின் வழியில் நின்று வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவே தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரருக்கு கைவந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்தங்கே. இது வந்து இந்த கேள்விய அபிராமி பட்டர் அம்மா கிட்ட கேக்குறாராம். அம்மா கிட்ட அன்பாக இருக்கும்போது ஊடல் புரியும் போது அப்போ அந்த கையில வந்து தீ இருந்துச்சா அது சூடு. அப்போ கோபத்தில் இருக்கிற அன்னைக்கிட்ட அந்த சூட்டோடையே போனா அன்னைக்கு என்ன கோவம் வரும் தானே, அதனால அதை மறைய செய்து விட்டாராம் சிவபெருமான். அப்ப அந்த ஆறு ஆணவத்தை அடக்கி அந்த கங்கை இன்னொரு மாற்றால் இன்னொரு பெண்ணை தலையில் வைத்துக் கொண்டிருக்கும் போது அன்னைக்கு கோபம் தானே வரும். அப்ப அந்த ஆறு எங்கே, அதையும் பெருமான் மறைத்து விட்டார். இப்படி நயமாக சொல்வது எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் கணவனிடத்தில் மனைவியும் மனைவியிடத்தில் கணவனும் விட்டு கொடுத்து நான் எனது இந்த ஆணவம் விட்டு வாழ வேண்டும் என்பதை நமக்காக உணர்த்தி பாடுகின்றார் அபிராமி பட்டர். அடுத்து சொல்றார் பாருங்க, இதே இந்த அடுத்த வரைக்கும் போறதுக்கு முன்னாலே இதே மணிவாசகர் அற்புதமாக பாடி அருள் சேர்ப்பார். ஏன் இதற்காக எப்படி அந்த அர்த்தநாரி தோற்றம் என்பதை நமக்கு தென்பால் உகந்திடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும் பித்தன் பாரேண்டி. என்ன பெரும் பித்தன், இந்த உயிர்கள் மேல் பெரும் சாமிக்கு அவ்வளவு ஒரு அன்பு இல்லையா? பெண்பால் உகந்திலனேல் பேதா இரு நிலத்தோர் விண்பால் யோகி எய்தி விடுவார் கான் சாழலோ என்று திருச்சாழல்ல நம் மணிவாசகரும் பாடி அருளி செய்திருப்பார் இல்லையா? இறைவன் அந்த சொரூப இலக்கணத்தில் இறங்கி வந்ததே தன்னுடைய கருணையே சக்தி எனும் திருமேனி தாங்கி அந்த சக்தியே தன்னுடைய துணையாக கொண்டு அந்த அர்த்தநாரீஸ்வராக தோற்றம் கொள்வதே உயிர்கள் உய்விட வேண்டும். ஏன்னா அந்த போகத்தை துய்த்தால் தான் அந்த மேல்நிலைக்கு போக முடியும். அப்ப அப்படியே அந்த காட்டவில்லை பெருமான் சக்தியோடு அந்த அர்த்தநாரீஸ்வர தோற்றத்தை காட்டவில்லை என்றால் உயிர்கள் எப்படி உய்வடைய முடியும்? கேவல நிலையில் உள்ளவர்கள் எப்படி சகல நிலைக்கு வர முடியும்? சகல நிலை உயிர்கள் எப்படி யோக நிலைக்கு போக முடியும் இல்லையா? அதற்காகத்தான் பெருமான் கருணை கொண்டு அந்த உருவம் தாங்கி வருவதும் என்றதும் அர்த்தநாரி தோற்றம் என்பதை நமக்கு அற்புதமாக மணிவாசகர் பதிவு செய்திருப்பார். அடுத்து அன்னையினுடைய அந்த ஆற்றலை அவருடைய கருணையை சொல்கின்றார். என்னன்னு, மெய்வந்த நெஞ்சு நல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். மெய் வந்த நெஞ்சி நல்லால், மெய் என்றால் உண்மை, சத்தியம். இந்த வாழும் காலத்துல உண்மையே பேசி பொய் பேசாம நல்லன்போடு அறத்தின் வழியில் நின்று அந்த நடக்கும் அந்த தம்பதியர்களோட இல்லத்துல, அந்த பக்தர்களோட இல்லத்துல அன்னை வந்து குடிகள் வாழலாம். விரகர் தங்கள்னா தீயவர்கள், தீமை பேசாதவர்கள், உண்மையே பேசுவர்கள் நெஞ்சத்தில் உள்ளத்தில் குடியிருப்பவள். பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே அப்படின்னு குறிப்பிடுகிறார். பொய் வந்த நெஞ்சில் பொய்யே பேசி பொய்யே குணமாக கொள்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய நெஞ்சத்து புகழறியா மடப்பூங்குயிலே. புகழ் அறியா என்றால் அன்னையுடைய தோற்றத்தையோ அன்னையுடைய எண்ணத்தையோ அங்க வரவே முடியாது. நினைக்க அவங்களுடைய உள்ளத்தில் அன்னை குடி போக மாட்டாள். மடப்பூங்குயிலே மடப்பூங்குயிலே என்று முடிக்கின்றார். குயிலானது முள் செடியிலேயோ இல்ல அந்த பயனற்ற மரத்திலே போய் இருக்குமா? அது நல்ல பசுமையான தளதளன்னு பழங்கள் கனிகள் நிறைந்த அந்த மரத்தில் போய் தான் வாழும். அதுபோல உண்மையே பேசி நல்வழியில் நின்று அறத்தை விரும்பி கணவன் மனைவியுமாக இல்லற தம்பதியராக விட்டு கொடுத்து நான் எனது என்ற ஆணவமற்று அன்னையே நாடுகின்ற அந்த உள்ளத்தில் கோயிலாக கொண்டு குடியிருப்பவள் நம் அன்னை என்ற குறிப்பில் முடிக்கிறார். இந்த பாடலோட பயன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாழும் காலத்துல ஏதாவது வஞ்சகர்கள் வந்து நம்மை வந்து மனசை மாற்றி நமக்கு தீயதை விளைவிக்க முயன்றாலும் அந்த நிலையிலிருந்து நம்மை காப்பாற்றி நல்வழிக்கு அழைத்து செல்லும் அற்புதமான பாடல் என்று இந்த பாடலை குறிப்பிடுகின்றார். மற்றொரு பாடலில் மீண்டும் சந்தித்து நம் அன்னையை போற்றுவோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ சாந்தா சண்முகம். மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.